சிவாய நம, சிவாய திருச்சிற்றம்பலம். எல்லா புகழும் அண்ணாமலையாருக்கு. ஐயா, இப்போ நம்ம வந்து இடம் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம் அன்னேரி கிராமம் வந்திருக்கோம். திருப்பத்தூர் திருப்பத்து ஸ்தலங்களை பற்றி வீடியோ போட்டுக்கிறோம் பார்த்தீங்களா. அந்த பத்து ஸ்தலத்தில் இப்போது நம்ம இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். அதை பற்றி தான் வீடியோ ஷூட் பண்ண போகிறோம். என்ன கோயிலுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு பிரசன்ன பார்வதி சமேத சோமேஸ்வரர் ஆலயம் அன்னேரி கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். அதை பற்றி நீ வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க. ரொம்ப பழமையான சிவன் ஆலயங்க இல்லையா, ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான கோயில்னு சொல்கிறாங்க. அந்த கோயில் தான் வந்திருக்கோம். திருப்பத்தூர் திருப்பத்து ஸ்தலங்கள், திருப்பத்து ஸ்தலத்தில் இது ஒரு ஸ்தலம் ஐயா. அதான் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ம ஏற்கனவே நம்ம நாலு அஞ்சு ஆறு போட்டாச்சு. இப்போது ஏழாவது ஸ்தலமாக வந்திருக்கோம். நம்ம ஏழாவது கோயிலை தான் இப்போ பார்த்துன்னு. இது வந்து ஈசான லிங்கத்தில், இந்த கோயிலுக்கு ஈசானத்தில் இது லிங்கம் வச்சுருக்காங்க ஐயா. இதுதான் ஈசான லிங்கம்னு சொல்கிறாங்க. அதான் இப்போ நம்ம பார்த்துன்னுக்குறோம். அற்புதமான ஒரு திருத்தலம், ஒரு அமைதியான இடம் ஐயா. திருப்பத்தூர்லேருந்து வெங்கலாபுரம் வந்தீங்கன்னா வெங்கலாபுரத்து சுமார் ஒரு கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்கன்னாக்கா இது வந்து அற்புதமான ஒரு பழமையான சிவாலயம். அதான் சோழ மன்னர்களால் கட்டப்பட்டதுன்னு நம்ம சொல்கிறாங்க. எனக்கு நம்ம கேட்டவங்க இங்கே சோழ மன்னர்களால் கட்டப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. அற்புதமான திருத்தலம். மறக்காமல் வந்தீங்கன்னா அந்த சிவாலயம் வந்து பாருங்கள். ரொம்ப பழமையான சிவஸ்தலம் ஐயா. திருப்பத்தூர் திருப்பத்து ஊரில் இது ஒரு ஸ்தலம் ஐயா. இங்கே வந்து நம்ம பைரவர் இருக்கிறாரு. பைரவர் பாருங்கள். பைரவர் பார்த்துன்னு இருக்கிறீங்க. வாங்க ஐயா கோயிலுக்குள்ளே போகலாம். ஒரு அமைதியான ஒரு இடம். அந்த கோயிலை தான் இப்போ சுற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்தலம் ஐயா. வந்தீங்கன்னா மறக்காமல் வாங்க. இங்கே என்னென்னா பிரதோஷனால விசேஷம், பௌர்ணமினால விசேஷம் பண்ணுறாங்க. அதை விட ஒரு அற்புதமான ஒரு இப்போது ஒன்று பார்க்க போகிறோம். என்னென்னா இங்கே ஒரு வில்வ மரம் இருக்குது. இந்த இந்த கோயிலுடைய தலைவரிச்சி மரம் வில்வ மரம் இருக்குது. அந்த வில்வ மரத்தில் வேப்பந்தலையும் விடுது, வில்வ இலையும் விடுதுங்க ஐயா. அதுதான் பெரிய ஒரு அதிசயமாக இப்போ இப்போ பார்க்க போகிறோம். அதுதான் நம்ம நம்ம கிட்ட போய் பார்த்துட்டு போகிறோம். இப்போ அதை பற்றி இப்போ வீடியோ பா பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு காட்சி பார்க்க போகிறீங்க. மறக்காமல் வாங்க. ரொம்ப அற்புதமான திருத்தலம். இந்த கோயிலுடைய தலைவரிச்சி மரம் வந்து வில்வ மரம். இந்த வில்வ மரத்தில் என்ன பெரிய ஒரு அதிசயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வில்வ மரத்தில் வேப்பந்தலை ஒரு ஒரு கிளாயிலையும் வில்வந்தலையும் ஒரு இதுவும் ஒரு உடுதுங்க ஐயா. ஒரே மரம் தான். அதே ஒரே அதாவது வந்து வில்வ மரம் தான். இந்த வில்வ மரத்தில் வேப்பந்தலையும் விடுது, வில்வந்தலையும் விடுது. அதுதான் மிகப்பெரிய ஒரு அதிசயம் ஐயா. அந்த அதிசயத்தை இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். அதாவது ஒருத்தர் சொன்னாங்க, ஐயா அற்புதமான ஒரு அதிசயமான மரம் இருக்குது வாங்க அப்படின்னாங்க. அதான் வந்திருக்கேன். பாருங்க ஐயா, ஒரே ஒரு மரம் தான், வில்வ மரம் தான். அந்த வில்வ மரத்தில் தலை வந்து வேப்பந்தலையும் விடுது, வில்வந்தலையும் விடுதுங்க ஐயா. அதான் பெரிய அதிசயம் ஐயா. அதான் இப்போ நம்ம பார்த்துன்னுக்குறோம். அற்புதமான ஒரு மரம் ஐயா.
இதுதான் வில்வ இலை ஐயா. வில்வ இலை, வேப்ப இலை ரெண்டுமே விடுதுங்க ஐயா. அதான் பெரிய ஒரு அதிசயம், அதிசயமான மரம்னு சொல்கிறாங்க ஐயா. எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க இந்த மரத்தை. ரொம்ப அற்புதமான ஒரு காட்சி தான் நம்ம பார்த்துன்னுக்குறோம். பாருங்கள், மறக்காமல் வாங்க. திருப்பத்தூர்லேருந்து வெங்கலாபுரம் வந்தீங்கன்னா, வெங்கலாபுரத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்கன்னாக்கா இந்த கோயில் அருள்மிகு சோமேஸ்வரர் திருக்கோயில், பழமையான ஒரு ஆலயம். அந்த ஆலயத்தை இப்போ நம்ம வந்திருக்கோம். வாங்க, மறக்காமல் வாங்க. ரெண்டாவது இப்போ கோயில் எல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். எல்லா கோயிலையும் சுற்றி பார்க்க போகிறோம். அமைதியான ஒரு ஸ்தலம் ஐயா. திருப்பத்தூர் சுற்றி திருப்பத்தூர்னு சொல்கிறாங்க இல்லையா, திருப்பத்து ஸ்தலங்களில் அது ஒரு ஸ்தலம் ஐயா. அதான் வந்திருக்கோம். எல்லாம் ஒவ்வொன்றா அப்படியே பார்க்க போகிறோம் வாங்க. ஒவ்வொரு கோயிலாக இப்போ எடுத்துன்னுக்கிறேன், வீடியோ எடுத்திருக்கோம். ஏற்கனவே நம்ம பழைய வாணிபடி ஒன்று எடுத்தோம், அதிதீஸ்வரர் கோயில் எடுத்தோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம பிச்சனூர் சந்திர மௌலீஸ்வரர் கோயில் எடுத்தோம். மூணாவது கொரட்டி காளீஸ்வரர் கோயில் போய் எடுத்தோம், ஷூட் பண்ணோம். நாலாவது மடவாளம் அங்கநாதீஸ்வரர் கோயில் போனோம் நாலாவது. அஞ்சாவது வந்து புத்தாகரம் போனோம் ஐயா. புத்தாகரம் வந்து சோம சுந்தரேஸ்வரர் போனோம் அஞ்சாவது. ஆறாவது வந்து பார்த்திங்கன்னா பிரகனீஸ்வரர் கோயிலுக்கு போனோம். நம்ம பெரியாகரத்தை பார்த்தோம் ஆறாவது. இப்போ ஏழாவது கோயில் வந்து சோமேஸ்வரர் கோயில் வந்திருக்கேன் ஐயா. ஏழாவது கோயிலை இப்போ நீங்கள் பார்த்துன்னுக்கிறீங்க. ஒவ்வொரு கோயிலாக நம்ம வீடியோ ஷூட் பண்ணியிருக்கிறோம். மறக்காமல் இந்த கோயிலுக்கெல்லாம் வாங்க, எம்பெருமான தரிசனம் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்தலம் ஐயா. ஒரு அமைதியான இடம் ஐயா. பழமையான சிவ ஆலயங்கள். ஒவ்வொரு சிவாலய சிவாலயமாக தேடி நான் உங்களுக்காக போடுறேன். பிரத்யேக வீடியோ நாங்கள் எடுத்துன்னு இருக்கிறோம். மறக்காமல் நம்ம வீடியோலாம் பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பாருங்கள். இப்போ அடுத்தது வந்து நம்ம சாமியை பார்க்க போகிறோம். அனுமதி பெற்று தான் சாமியை பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் வீடியோ எடுக்க உள்ள ஐயா, அதனால் கோயிலுடைய பர்மிஷன் கேட்டு தான் நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். ஐயாவை பார்க்க போகிறோம், ஐயாவை பார்க்க போகிறோம், அம்மாவை பார்க்க போகிறோம். வாங்க, பார்வதி அம்மாவை பார்க்க போகிறோம், சோமேஸ்வரரை பார்க்க போகிறோம். ஒரு அற்புதமான ஒரு அமைதியான இடம் ஐயா. அமைதியான இடத்த நம்ம பார்க்க வந்திருக்கோம். பாருங்க ஐயா. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், சிவாய நம, சிவாய திருச்சிற்றம்பலம். ஐயா எம்பெருமானே, ஐயாவை தான் பார்க்க வந்திருக்கோம். அற்புதமான ஒரு காட்சி பார்த்துன்னுக்கிறீங்க. சோமேஸ்வரர் வந்திருக்கோம், சோமேஸ்வரர் கோயிலில் தான் வந்திருக்கோம். அமைதியான ஒரு திருத்தலம், பழமையான சிவாலயங்க ஐயா. ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான கோயில், அதை நம்ம பார்க்க வந்திருக்கோம். மறக்காமல் வந்தீங்கன்னா அந்த கோயில் வந்து தரிசனம் பண்ணுங்க ஐயா. ரொம்ப அற்புதமான திருத்தலம், மறக்காமல் வாங்க, ஐயாவை பாருங்கள். அப்புறம் முருகரை பார்ப்போம். முருகரை பார்த்துன்னுக்கிறீங்க, முருகரை பாருங்கள், வள்ளி வள்ளி அம்மாவை பாருங்கள், தெய்வானையை பாருங்கள்.
கோயிலுடைய கொடிமரத்தை தான் பார்த்து நிற்கிறீங்க ஐயா. இது பழமையான ஒரு கொடிமரம். அந்த காலத்தில் இருக்கிற ராஜாக்களை வச்ச கொடிமரத்தை தான் இன்னும் யூஸ் பண்ணிக்கிறாங்க இந்த கோயில் ஐயா. இப்போ இந்த கோயிலை பற்றி பார்த்தோம். இந்த கோயிலை பற்றி ஒரு சில வார்த்தை அம்மா கிட்ட கேட்போம். அம்மா வணக்கம்மா, உங்கள் பேருமா?
ஆ வணக்கம். என் பேர் கம்சலா.
கம்சலா.
நான் அணியேறி அணியேறி ரெண்டாயிரம் வருஷம் ஆகும்.
இது ஊர் அந்நியரிங்களா? அம்மா, இந்த கோயில் கட்டி எவ்வளோ நாள் ஆகும்மா? ரெண்டாயிரம் வருஷம் ஆகுதுங்களா?
ஆ
சரி, இந்த கோயில் என்னென்ன நாள் விசேஷம் பண்ணுறாங்க?
பிரதோஷத்தில் விசேஷம், பௌர்ணமி விசேஷம், அமாவாசையில் விசேஷம்.
ம் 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 அப்புறமா இன்னும் இங்கே ஒரு அதிசய மரம்னு சொல்கிறாங்க இல்லையா? ஒரே மரத்தில் வேப்பந்தழை கொடுத்துன்றது, அது
அது வில்வ மரத்துலேருந்து வேப்ப இலையும் வருது, வில்வங்காயும் விற்கிது.
ஒரே மரத்தில், அது அதிசயமான மரம்னு சொல்கிறாங்க.
ஒரே மரத்துலேருந்து வருது.
இப்போ அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அன்னேரி கிராமத்தில் சோமேஸ்வரர் கோயில் தான்.
அதிசயமான மரம் அது. ஆமாங்க.
இந்த கோயிலில் ஒரு அதிசயமான ஒரு மரம் இருக்குது. அது இந்த தலவிருட்ச மரம், வில்வ மரம். அந்த வில்வ மரத்தில் வேப்பந்தழையும் விடுது, வில்வந்தழையும் விடுதுன்னு அம்மா சொல்கிறாங்க. அற்புதமான ஒரு அதான் சொல்லியிருக்காங்க அம்மா. மறக்காமல் இந்த கோயிலுக்கு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் சக்தி ஜோசியர். வணக்கம் ஐயா.